வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் வீடு, தோட்டம், பிளாட்டு அப்டேட் பண்ணுறாங்க. நம்ம சேனல் பார்க்குற வாடிக்கையாளர் ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணி ஒரு லைக் பண்ணிக்கிங்க. சொத்து வாங்குறப்ப லீகல் செக் பண்ணிக்கிங்க. அந்த இடத்துல மார்க்கெட் விலை என்ன போகுதுன்னு விசாரிச்சுக்கிங்க. டைரெக்டாக ஓனர் யாரோ அவர்கிட்ட நேரடியாக சிட்டிங் உக்காந்து பேசுங்க. வீடு மறு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேலம் சென்னை பைபாஸ் ரோட்டில் அம்மாப்பேட்டையில் குமரகிரிக்கு பக்கமாகவே வீடு மறு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கிழக்கு திசையை பார்த்த மாதிரி வீடுங்க. 1300 சதுரடிங்க. 2 BHK வீடு. 15 அடி ரோடு வசதி இருக்குதுங்க. போர் வாட்டரும் இருக்குது, நல்ல தண்ணியும் இருக்குதுங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 60 லட்சம் சொல்கிறாங்க. வீட்டோட விலை 60 லட்சங்க. நம்ம சேலம் அம்மாப்பேட்டை குமரகிரிக்கு ரொம்ப அருகாமையில் கிழக்கு திசையை பார்த்த மாதிரி வீடு மறு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 1300 சதுரடிங்க, 2 BHKங்க. 15 அடி ரோடு வசதி இருக்குதுங்க. நல்ல தண்ணியும் இருக்குது, போர் வாட்டரும் இருக்குதுங்க. வீட்டோட விலை 60 லட்சம் சொல்கிறாங்க. இந்த வீடை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பர் கால் பண்ணுங்கள். அவர் வீடு கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. டைரெக்டாக ஓனர்கிட்ட உட்காந்து விலையை நீங்களே பேசி முடிச்சிக்கலாங்க. நம்ம சேனல் பார்த்துருக்கிற வாடிக்கையாளர் ஒரு லைக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. வாடிக்கையாளர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.